இரண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தஞ்சு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நடைபெறும் மகா சுக்கர உச்ச பயிற்சி பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள் எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேர்களே ஐயா இந்த நடைபெறும் சுக்கர பயிற்சி மகா உச்ச பயிற்சி பலாபலங்களை நாம் பார்க்க தான் போகிறோம் இதுவரை இல்லை ரிஷபராசிக்காரங்க ஐயா நாங்களாம் வாழ்க்கை தரமே ரொம்ப கடுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் எல்லாருமே நீங்கள் வேறு அடிக்கடி எப்போ பார்த்தாலும் யூடியூப்பில் வேறு கொடுத்துருங்க நீங்கள் சொன்னாலும் சரி சொல்லாவிட்டாலும் சரி இந்த முறை உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கர பகவான் உச்சம் பெறும் காலம் பெரிய முன்னேற்றத்தையும் பெரிய தொழில் லாபம் ஏன்னா ரிஷபராசிக்காரங்க சாதாரண ஆட்கள் கிடையாது இரும்பு இதயத்தை உடையவர்கள் தான் அந்த ரிஷபராசிக்காரர்கள் எதையும் தான் தன்மை கூட அதாவது இரும்பு கூட வெடித்தா கூட வெடிச்சிடும் இவங்களை வெடிச்சா கூட வெடிக்கவே வராது உள்ள கிரசு வெளியே வராது அவ்வளோ சிறப்பான மனிதர்கள் தான் அவருக்கு ரிஷப வாகனத்தையே கொடுத்துருக்காங்க அடையாளமாக இந்த ரிஷப வாகனத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கர பகவான் கும்ப ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தஞ்சி நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த மீனர் ராசியிலே உச்சம் பெற்று காணப்படுகிறார் அவரோடு ராகு ராகுபகவான் சேர்ந்து செயல்படுகின்றார் ஐயா இதுவரை கிடைக்காத ஒரு லாபம் இதுவரை கிடைக்காத ஒரு பெனிஃபிட்டு இதுவரை கிடைக்காத ஒரு அதிர்ஷ்டம் வேறு அதிர்ஷ்டம் என்று தான் சொல்லலாம் சுவாமி இதை முக்கியமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் இந்த நாளை சாமியார் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு லாட் சீட்லாம் வாங்கிட்டு பயிலாடுதுங்க உழைப்பினை கொடுங்கள் முன்னேற்ற பாதை கொடுங்க பெரிய லெவலில் வர்றதுக்கு இது ஒரு ஆணி வேறாக காணப்படும் நாம் அடித்தளம் போடக்கூடிய காலமாக இந்த காலம் ரிஷபராசிக்கு அமையும் புதிய முன்னேற்றங்கள் பெரிய ஏஜென்சி சேரக்கூடிய செயல்கள் முக்கியமாக பெரிய பெரிய ஏஜென்சி பெற போகிறீங்க ரியல் எஸ்டேட்டில் பெரிய லாபத்தை சம்பாதிக்க போகிறீங்க ஐயா லாட்டு சீட்டு வாங்கிட்டு சாமியார் சொன்னாருன்னு சொல்லிட்டு ஜோசிக்கார் சொல்லிட்டாருங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் மாரி லாட்டு சீட்டு வாங்கிட்டு வாழந்துடாதீங்க தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க ரிஷபராசிக்காரங்க இதுமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் பெரிய முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்க தான் போகிறார் இறைவன் பெரிய லெவலில் நீங்கள் போக தான் போகிறீங்க உழைப்பினை தரக்கூடிய காலம் இது வரைக்கும் பின்தங்கி போயிருந்தீங்க மாதிரி எல்லாத்துலேயும் மான நஷ்டம் ரொம்ப கட்டம் எங்கே போனாலும் வெற்றி என்பதே இல்லை தடை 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 மட்டுமே காணப்பட்டது ஏதோ அந்த ராகு பகவான் உங்களை காப்பாற்றிட்டுருக்கார் இது வரைக்கும் பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு விஷயமா மாய வேலைகளில் நம்மளுக்கு ஈடுபட்டு சின்ன சின்ன இருந்து நாமளும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தப்பிச்சு தான் வந்துகிட்ருக்கோம் ஆனால் இந்த முறை பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பராசிலேருந்து பன்னிரெண்டாம் இடம் அந்த கால புருஷத்தத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று ராகுவோட சம்மந்தப்படும் போது உங்கள் சுகபோகம் வேறு லெவலுங்க கண்டிப்பாக ஒரு இடம் நாம் வாங்க தான் போகிறோம் இல்லைனா வீடு கட்டக்கூடிய பாக்கியம் வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி தான் தருவாருங்க வேலை புதிய முயற்சி கண்டிப்பாக உண்டு சுவாமி நீங்கள் என்னென்னு நினச்சிங்க ஒரு ஜுவல் சாது நம்ம மனைவிக்கு இது வரைக்கும் மனைவிக்கிட்ட நம்ம சரியாக பேச முடியல கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுலாம் எட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு அந்த அம்மாவுக்கு நாம் சம்பாதிச்ச ரூபா மறைமுக வருமானத்தில் நம்ம சம்பாதிக்கக்கூடிய காலம் அல்லது லாற்று சீட்டோ உள்ள பெனிஃபிட்டோ எதனா ஒரு லாபத்தில் நம்மளுக்கு உழைப்பின் மூலம் ரொம்ப நாளாக கேஸ் போட்டு அந்த ரூபாய் வராமல் இருக்குது பிஎஃப் கிஎஃப் எல்லாமே பொதுத்துறை நிறுவனத்தில் அந்த ரூபாலாம் வந்து சேரக்கூடிய காலமாக வருகின்றதையா நாம் பிள்ளைகள் வழியில் டெபாசிட் பண்ண போகிறோம் முக்கியமாக குழந்தைங்களுக்கு நம்ம குழந்தைகள் சேவிங்ஸுக்காக கண்டிப்பாக டெபாசிட் பண்ணக்கூடிய காலம் இந்த காலம் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் இந்த இருபத்தி மூன்று நாட்கள் ரொம்ப சிறப்பு என்று தான் சொல்லணும் சாமி ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலம் தான் இந்த காலமே வாழ்வில் சில நேரத்தில் வருகின்றது என்று சொல்கிறோம் இல்லை அந்த வாழ்வில் வருகின்ற காலத்தில் இதுவும் ஒன்று என்று எடுத்து கொள்ளுங்கள் நல்ல ஒரு எனர்ஜியோடு இருக்கும் பாருங்கய்யா பராக்கிரமம் அரசியலில் செயல்படக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும் முக்கியமாக எல்லா விதமும் சொல்லலாம் சுவாமி உங்களை ஒன்றும் ரெண்டு தான் சொல்லணும்னு அவசியமே இல்லை தேர்வில் எழுதியிருந்தால் நீட் தேர்வில் ரிஷபராசிக்காரங்க எழுதியிருந்தாங்கன்னா மிகப்பெரிய வெற்றி கிடைச்சி நீங்கள் நீட் தேர்வுலேருந்து மெ மெடிக்கல் சம்பந்தப்பட்ட எல்லா இடத்துக்கும் போகக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும் ஐயா ஆண்டு கிரகங்கள் கொடுக்க வேண்டிய பலாபலங்களை முழுவதுமாக ஒரே மாதத்தில் கொடுத்துருவார் சுக்கர பகவான் அவர் இல்லை என்றால் எதுவுமே கிடையாதுங்க ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் காதல் சமன்பாடில் மட்டும் பார்த்து கொள்ளுங்கள் திடீர் திருமண ஏற்பாடுகள் கண்டிப்பாக நடந்துடும் சாமி என்னை கேட்காதீங்க பகவான் அங்கே இருந்தாரே சுக்கர பகவான் இருக்க பெற்றாலே அந்த காதல் உணர்வு தன்னால் வந்துடும் இதில் மட்டும் கொஞ்சம் கவனிப்புடன் செயல்படுத்திக் கொள்ளுங்கள் மனம் சார்ந்த விஷயம் ஆகட்டும் உடலில் ஏற்கட்ட பிரச்சனைகள் ஆகட்டும் இனிமேல் விலகக்கூடிய காலம் ரொம்ப ஃப்ரீயாக இருக்க போகிறீங்க சுவாமி உங்களை பார்த்தாவே இனிமேல் யாராலுமே ஓவர் டேக் பண்ண முடியாது அவ்வளோதான் சொல்ல முடியாது ஆளே வேறு அப்படியே லெவல் சொல்கிறாங்கல்ல அந்த லெவலே இனிமேல் தான் உங்கள்கிட்ட ரிஷபராசிக்கார் தாங்க இனிமேல் ஒரு பெரிய ஆனால் வெற்றியாளர் என்று தான் சொல்லலாம் ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனி வரும் காலங்கள் அனைத்தும் பெரிய முன்னேற்றத்தையும் பெரிய வெற்றியும் கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும் லாபங்க தொட்டதெல்லாம் துளங்குங்க ஒரே வார்த்தை சொல்லப்போனா என்னங்க சாமியார் எல்லாம் சொல்லிட்டிருக்கீங்க எல்லாமே நடக்கலை ஒன்று கூட நடக்கலை இந்த நாளை பயன்படுத்தி பாருங்கள் உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் கிண்பவே கொஞ்சம் கொஞ்சமாக பரவாயில்லை ரிஷபராசிக்காரும் முன்னேற்றம் பாதிக்கி பழைய சென்றுங்கிற அவங்க அந்த ஆக்கப்பூர்வமான வேலைகளில் ஈடுபட்டுருக்காங்க எதையுமே எவ்வளோ தூரம் அவங்க இழந்துட்டாங்களோ அதுக்கான தேவைகள் அனைத்தும் நிறைய நிறைவேற்றிட்டு இருக்காங்க முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும் அதுதாங்க முக்கியமான விஷயமே பழைய நிலைமைக்கு ரிஷபராசிக்காரங்க ஓட்டம் பிடிக்க ஆரம்பிச்சாங்க அந்த வேலை அந்த கட்டுக்கடுங்காத காலையோட வேகத்தை நம்மளால் யாராலுமே கட்டுப்படுத்த முடியாதான் அது கூட்டத்தில் ஒரு காளை வந்தாலும் எல்லாமே ஓடிடுவாங்க அந்த ரிஷபம் என்றாலே இறைவனை தான் குறிக்கும் அவர் வந்தாவே எல்லாரும் விட்டு விலகக்கூடிய இனிமேல் தடைகள் அனைத்தும் விலகக்கூடிய காலம் இந்த காலம் ஐயா ரெண்டாம் தேதியிலேருந்தே நாம் அப்படியே ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரொம்ப ஃப்ரீயாக போகிறோம் போறோம் பண வரவு இது வரைக்கும் எல்லாரும் கொடுத்துட்டு ஏமாந்துட்டு இருந்துருதுன்னு பார்த்திங்களா அவ எல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய காலம் இந்த காலம் தான் சா நீங்க சொன்னாலும் சரி சொல்லா விட்டாலும் சரி அவங்களே வந்து தேடி வந்து ஐயா ரொம்ப கஷ்டப்படுறீங்க தாங்க வாங்கிக்கோங்க ஏதோ பெரிய அளவில் இல்லைனாடோ சிறிய அளவுல நாம கொடுத்துட்றோம் இதை வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்ற ஒரு கொள்கைக்கு வருவாங்க வீட்டிலே முடங்கி கிடக்கிறீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை எல்லாத்துலேயும் பார்த்தோன்னா எல்லா இடத்துலையும் ரொம்ப பெஜாரப்பட்டுருக்காங்க ரிஷபராசிக்காரங்க இனிமேல் அந்த தொந்தரவுலேருந்து விலகக்கூடிய காலம் இந்த மாதமே நம்மளுக்கு தொடங்கிடுச்சுங்க அவர் உச்சம் பெற்றாயிரம் வேறு லெவலுங்க ஏன்னா அவர் உச்சம் பெற்று பார்க்கக்கூடிய இடம் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்ஷ்மி கலாச்சத்தை நேரடியாக பார்க்குறாங்க ஒரு கிரகம் பார்க்கல சாமி ரெண்டு மூன்று கிரகம் அந்த ஐந்தாம் அதிபதி நீச்சம் பெற்றாலும் அதன் மூலிமா லாபம் பரப்புகிறாங்க இதுவரைக்கும் தடை தடை என்று சொல்லியிருந்த நீ பதன் பகவானே இனிமேல் நீச்ச பங்கம் அடைஞ்சு ராஜ யோகத்தை பெறக்கூடிய காலமாக வருதுங்க எப்படிங்க அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியலங்க மனைவி மூலியமாக வருமானம் வரப்போகுது குழந்தைகள் மூலியமாக நம்மளுக்கு வருமானம் வரப்போகுது உங்களை அண்டு கொள்ளவே முடியாது இனிமேல் கட்டுக்கடங்காத காலை போல நீங்கள் தெரிய போய் சூப்பராக இருக்க பாருங்க சுவாமி ரிஷபராசிகள் இதுவரைக்கும் இருந்து வந்த தொய்வான நிலை உடலில் ஏற்பட்ட பிணிகள் அனைத்தும் விலகி உண்மையாக சொல்லப்போனால் இனி வரைக்கும் இந்த உடம்பில் இருந்த பிரச்சனைகள்லாம் விலகி அதுக்கு நாமளே சொல்யூஷன் எடுக்கக்கூடிய காலம் அதுலேருந்து நாம் ரொம்ப தெம்பாக வரப்புகிறோம் சாமி கம்பீரமாக இருக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும் புதிய தொழில் செய்யக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார் பெரிய பிரச்சனையிலேருந்து நாம் வெளியே வந்துடுவோம் முதல்ல நிறைய கடன் பிரச்சனைகள் இருந்தால் அதுலேருந்து நாம் எதனா ஒரு சொல்யூஷன் எடுத்து அதில் வெளியில் வரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும் கண்டிப்பாக இருக்கும் சாமி இதை முன்னாடியே சொல்கிறேன் ஏன்னா அந்த ஒளி வந்து கிடைக்கணும் மக்கள்கிட்ட போய் சேரணும் ஆமாம் அவர் சாமியார் சொன்னார் அப்படி தான் நடந்தது அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும் இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் பெரிய லெவலில் வெற்றி தான் தரப்போகிறீங்க சுவாமி முக்கியமாக குழந்தை பேர் உருவாக்கக்கூடிய காலம் சுவாமி நீங்கள் என்னென்ன நினச்சிங்க இதுவரை இல்லாத தடை ஏற்பட்டு அதாவது ரிஷபராசிக்காரங்க பெண்ணாக இருந்தாலும் சரி திருமணமாகி ஆணாக இருக்கப்பட்டாலும் சரி இதுவரைக்கும் எல்லாரத்தில் ஈடுபட்டு நம்மளால் குழந்தை பேர் இல்லாமல் இருக்கிறவங்க ரொம்ப நாளாக நீண்ட கால திருமணம் ஆகி ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஏழு வருஷம் ஆனவங்களுக்கு இது ஒரு பெரிய ஆஃபர் என்று தான் கொள்ளலாம் இறைவன் அந்த சந்தான பாக்கியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஐயா ஒருவர் மட்டும் கொடுக்க முடியாது சுக்கர பகவான் ஒருவர் நினைச்சார்னா போதும் எல்லாத்தையும் குரு பகவான் தான் அவரும் அசுர குரு அவர் அவ்வளோதான் அவர் கொடுக்கக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு போயினேந்துருவார் ஒரு நாள் பார்வை பார்த்தா போதும் உச்சம் பெற்று ஒரு பார்வை பார்த்தா போதும் உங்களுக்கு இருபத்தி நான்கு நா இருபத்தஞ்சு நாட்களும் பார்க்க போகிறாங்க இருபத்தி மூன்று நாட்களும் உங்களுக்கு சொன்ன அந்த தான் போங்க மிகவும் ப்ரெஷ்ஷாக இருக்க போகிறீங்க நல்ல செல்வங்கள் சேரக்கூடிய காலமாக வரப்போ சாமி இதுவரைக்கும் பிரச்சனையிலேருந்து விளக்கத்துக்கு எதனால் ஒரு அடியாவோ ஒரு இடம் பிரச்சனையும் முடித்து அதிலேருந்து நாம் பெரிய லெவல்லேருந்து தான் போகிறோம் நல்ல ஒரு முன்னேற்றம் தரப்போகிறோம் எல்லா இடத்துலையும் ஏற்பட்ட அவமானங்கள்லேருந்து நாம் முதல்ல வெளிவருவோம் ஐயா இந்த அவமான பிரச்சனையிலேருந்து நாம் கண்டிப்பாக வெளி வருவோம் ரிஷபராசிக்காரங்க இனிமேல் ஏமாற்றம் ஏமாற்று வேலை எந்த நீங்கள் பயப்படணுன்னு அவசியமே இல்லை தைரியமாக ஒரு வீர நடை போடக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும் மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமான் வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்